GEM ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் ஆடி பெருக்கு பற்றியும் வழிபாடுகள் அதன் பலன்கள் பற்றியும் பார்க்கலாம் வாருங்கள். ஆடி மாதம் முதல் நாள் முதல் மார்கழி மாதம் 30ஆம் நாள் வரை தட்சிணாயின புண்ணிய காலம் என்று வழங்கப்படும். கோடை முடிந்து மழைக்காலம் துவங்கும் பருவம் ஆடி மாதமாகும். கிருஷ்ம ருது என்று வடமொழியில் வழங்கப்படும் இப்பருவத்தில் விதை விதைப்பது சிறப்பானதாகும். அதனால்தான் தமிழிலும் ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற பழமொழி உருவானதாம். பெருக்கு என்றால் பெருக்குதல், அதிகமாதல் என்று பொருள். தென்மேற்கு பருவமழை துவங்கி வறண்ட நதிகளில் நீர் பெருக்கெடுத்து ஓடும் பருவம்தான் ஆடி மாதம். குறிப்பாக காவிரி, தென்பெண்ணை, பொருணை, தாமிரபரணி போன்ற நதிகளில் புதுவெள்ளம் பாய்ந்தோடும். தமிழகம் விவசாயம் சார்ந்த பூமி என்பதால் விவசாயத்திற்கு தேவையான நீர் மழை பொழிந்து ஆறுகள் குளங்களில் நீர் நிறைந்து ஓடினால்தான் விவசாயிகளினுடைய வாழ்க்கை ஓடும். வருடத்தில் முதல் முதலாய் ஆடி மாதத்தில்தான் புதுவெள்ளம் பாய்ந்தோடும். நதிகளுக்கு நன்றி செலுத்தும் விழாவாக கொண்டாடப்படுவதுதான் ஆடிப்பெருக்கு. இந்த நாளில் நதிகளில் நீராடி மஞ்சள் குங்குமம், வெற்றிலை பாக்கு, காதோலை கருகமணி, பூச்சரங்கள் போன்ற மங்கள பொருட்களை நதியில் விட்டு வழிபடுவது தமிழர் மரபு. ஆற்றங்கரையோர மக்கள் மட்டுமின்றி ஆடி 18ஆம் நாளில் எல்லோரும் இவ்விழாவை கொண்டாடலாம். இது நதிகளுக்கு நன்றி செலுத்தும் திருவிழா. ஆடிப்பெருக்கு தினத்தன்று விரதமிருந்து அம்மனை வழிபட்டால் 16 வகையான செல்வங்களும் நம்முடைய வாழ்வில் குறைவின்றி பெருகி வரும் என்பதும் ஐதீகம். குறிப்பாக ஆடிப்பெருக்கில் சுமங்கலி பெண்கள் தாலி கயிறு மாற்றுவது சிறப்பான அம்சமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஆடிப்பெருக்கு அன்று காலையில் எழுந்து குளித்து முடித்து பூ, மஞ்சள், குங்குமம், வளையல், காதோலை கருகமணி, அரிசி, வெல்லம் என்று மங்கள பொருட்களோடு நீர்நிலைகளுக்கு சென்று நீராடி இறைவனை வழிபடுவது வழக்கம். மேலும் மங்கள பொருட்களை நீரில் விட்டு அம்பாளை பூஜிப்பதும் விசேஷமாக இருக்கிறது. இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு தினத்தில் இந்த விஷயங்களை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆடிப்பெருக்கு அன்று முதலில் வீட்டில் பூஜை செய்பவர்கள் மஞ்சளில் பிள்ளையார் செய்து வைத்து பூஜை செய்ய மறக்கக்கூடாது. எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்யும் பொழுது மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்து அதற்கு முதல் வழிபாட்டை முடித்துவிட்டு துவங்குவதுதான் ஆகச் சிறந்தது என்கிறார்கள் ஆன்மீக பெரியோர்கள். பிள்ளையாருக்கு விளக்கு ஏற்றிவிட்டு பின்பு அம்பாளுக்கு வேப்பிலை மாலை சாற்றி நைவேத்தியம் படைத்து வழிபடுங்கள். ஆடிப்பெருக்கில் தாலி கயிறு மாற்றுவது மாங்கல்ய பலத்தை அதிகரிக்கச் செய்யும். எனவே தாலி சரடு அணிந்து இருந்தாலும் கயிறு அணிந்திருந்தாலும் சரட்டில் சிறு மஞ்சள் கயிறாவது இருப்பது நல்லது. எந்த பொருளை இந்த நாளில் புதிதாக வாங்கினாலும் அது மேலும் மேலும் நீங்கள் வாங்கக்கூடிய யோகம் பெருகி வரும் என்பதை குறிப்பதுதான் ஆடிப்பெருக்கு. விவசாயிகள் இந்த நாளில் புதிதாக விதை நடவு செய்வது வழக்கம். அப்போதுதான் தை மாதத்தில் பயிரை அறுவடை செய்து பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாட முடியும். காவிரி தாயின் மடியில் குடும்பத்துடன் சென்று நீராடி பூஜைக்கான ஏற்பாடுகளை செய்து குடும்ப நன்மைக்காகவும் வியாபாரம் தொழில் செழிப்புடனும் இருக்கவும் வணங்கி வழிபடுவது வணக்கம். ஆடிப்பெருக்கன்று லக்ஷ்மி தேவி பூரண மகிழ்ச்சியுடன் காட்சியளிப்பார். எனவே அந்த சமயத்தில் லட்சுமி தேவியை வணங்கும் போது கேட்கும் வரங்கள் அனைத்தும் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. குறிப்பாக ஆடி பெருக்கன்று லட்சுமி தேவியை வழிபட்டால் செல்வம், குழந்தை பாக்கியம், தைரியம் என அனைத்தும் கிடைக்கும். அதேபோல ஆடி பெருக்கு அன்று குபேரனை வழிபடுவது எவ்வளவு பெரிய நஷ்டத்தில் இருந்தும் மீண்டு வர வழிவகுக்குமாம். நேயர்களே, இதுபோன்ற ஆன்மீக தகவலுடன் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.